ஒரு தடவை தமிழ்நாடு சட்டமேலவையில் mgr பேசும்போது குடிப்பதற்கு பெர்மிட் கொடுக்கக்கூடாது, அப்படி கொடுக்காததனால் சிலர் செத்து போவார்களானால் போகட்டும்னு பேசிட்டார். அந்த அளவுக்கு மதுவுக்கு எதிரான நிலைப்பாடு உள்ளவர் mgr. அதே mgr எம்ஜி நடராஜ பிள்ளை என்ற தனது ஆசானிடம், ஏன் குடிக்க மாட்டேங்கிறீங்க, உங்களுக்கு தான் உடம்பு சரியில்லையே, கொஞ்சம் குடித்தா என்னென்னு கேட்டிருக்கார். இது நடந்தது 1938 காலகட்டத்தில். நடராஜ பிள்ளை ஆஸ்துமா வியாதியால் அவதிப்பட்டார். அப்போது தட்சயங்கம்ங்கிற படத்தை எடுத்துக்கிட்டு இருந்தார். எம்ஜிஆருடைய மூன்றாவது படம் அது. டாக்டர்கள் நடராஜ பிள்ளையிடம் கொஞ்சம் மது அருந்தினால் மூச்சு திணறல் குறையும்னாங்க. காந்திய வழியை கடைப்பிடித்த நடராஜ பிள்ளை மருந்தாக கூட மது அருந்த மாட்டேங்கிறதுல உறுதியாக இருந்தார். அந்த நடராஜ பிள்ளை தான் எம்ஜிஆரோட கையை பிடிச்சிக்கிட்டு, ராமச்சந்திரா, நீயும் உன் வாழ்நாளில் மது அருந்தவே கூடாது, புகைப்பிடிக்க கூடாது, இது என்மேல் ஆணைன்னு சத்தியம் வாங்கிக்கிட்டார். அந்த சத்தியத்தை வாழ்நாள் முழுக்க mgr மீறலை. அதே நேரத்தில் அப்போது தான் எடுத்த தட்சயங்கம் திரைப்படத்தை நல்ல முறையில் முடிப்பதற்காக, தான் உயிர் வாழ வேண்டிய அவசியத்துக்காக குறைந்த அளவில் மது அருந்த வேண்டிய நிர்பந்தத்துக்கு ஆளானார் நடராஜ பிள்ளை. mgr நடித்த ஐந்தாவது திரைப்படம் மாயா மச்சிந்திரா. அதில் நடித்த நடராஜ பிள்ளைக்கு சூரியகேது வேடம். சூரியகேதுவின் அண்ணனான விசாலாட்ச மகாராஜா வேடம் எம்ஜிஆருக்கு. அந்த வேடம் தோன்றும் முதல் காட்சியிலேயே மடிந்துவிடும். அத்தனை சின்ன ரோல் எம்ஜிஆருக்கு. விதி வலியது. உடல்நலம் இல்லாமல் இருந்த நடராஜ பிள்ளை இறந்துவிட சூரியகேது வேடம் எம்ஜிஆருக்கு கிடைச்சது. கத்திச்சண்டை காட்சிகளை நடிக்கணுங்கிறது எம்ஜிஆருக்கு பெரும் கனவாக இருந்துச்சு. அந்த வாய்ப்பு சூரியகேது கதாபாத்திரம் மூலமாக எம்ஜிஆருக்கு கிடைச்சிச்சு. சொல்லப்போனால் அந்த வேடத்தில் நடித்ததன் மூலம் திரையுலகில் எம்ஜிஆருக்கு புது வாழ்வு கிடைத்தது. நடராஜ பிள்ளை இறந்து திரையுலகில் mgr பிரகாசிப்பதற்கான நல்ல வாய்ப்பை வழங்கிவிட்டார். தனது வாழ்க்கையில் மிகவும் போற்றுதலுக்குரியவராக நடராஜ பிள்ளையை mgr எண்ணினார். பிற்காலத்தில் மன்னார்குடியில் உள்ள தஞ்சாவூர் மெயின் ரோட்டுக்கு பின்னால் உள்ள ரோட்டுக்கு நடராஜ பிள்ளையின் பெயர் வைக்கப்பட்டது. குடிக்க மாட்டேன், புகைக்க மாட்டேன் என்ற சத்தியத்தை வாழ்நாள் முழுவதும் காப்பாற்றிய mgr நன்றி மறவாதவராகவும் இருந்தார்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.